ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோவில் வந்து பெண்கள் வந்து சிக்கனமாக எப்படி இருக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச நாலு டிப்ஸை நான் வந்து சொல்ல போகிறேங்க. ஸோ இந்தமாதிரி நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் சிக்கனமாகவும் நம்ம வாழ முடியும். ஓகேங்களா? அதுக்காக நம்ம வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இப்போ சிக்கனமாக நம்ம வாழ்ந்தாவே மற்றவங்க என்ன பேசுவாங்க, ரொம்ப கஞ்சத்தனம், க என்னது எச்ச கையில் கூட காக்கா ஓட்டாதவன் அப்படி இப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம சிக்கனமாக வாழ்கிறத பொறுத்து அப்படி சொல்லுவாங்க, யாருக்கும் இது செய்ய மாட்டான் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஆனால் இந்தமாரி உள்ளவங்க தாங்க கடைசியில் ஒரு வீடாக இருக்கட்டும், ஒரு காராக இருக்கட்டும், ஒரு நகையாக இருக்கட்டும், பணம் நிறைய சேமித்து வச்சுக்கிறதுலேயே இருக்கட்டும், அவங்க தான் கொஞ்சம் வந்து வசதியாகவும் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா செலவும் பண்ணிக்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம ஏன் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிற வரைக்குமே அனுபவிச்சுட்டு போகலாமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட நிறைய பேர் இருந்து நம்மளுடைய சிக்கனம் இல்லாமையே வாழ்ந்துருவாங்க. ஓகேங்களா? சிக்கனங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு குடும்பத்தில் வந்து நம்ம சிக்கனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம கையில் வந்து எனி டைம் நம்ம காசு பணம் இருக்குமோ இருக்காதோ அப்படின்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா? நம்ம இருக்கக்கூடிய காசை வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சு சிக்கனங்கிற சேமிப்பில் வந்து சேர்த்து வச்சாவே நம்ம ஒரு காலத்தில் எதுக்காச்சும் ஒரு செலவுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? நம்மளுக்கே திடீர்னு ஒரு வேலைக்கு போகலாம், அந்த டைமில் வந்து இந்த பணம் வந்து நம்ம சிக்கனமாக சிக்கனமாக சேமித்து வைக்கிற பணம் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஓகே வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டு சமையல் அறையில் வந்து ஈஸியாக நம்ம வந்து சிக்கனமாக நம்ம பயன்படுத்தலாம். அதுக்காக சாப்பாடை சாப்பிட கூட முடியாமல் சிக்கனம் பண்ணணுமா அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம வந்து ஒரு அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், மற்ற மளிகை பொருட்களாக இருக்கட்டும், இந்த பொருட்களாக நம்ம வாங்கும்போது ஒரு ரெண்டு மாதத்துக்கு இல்லை மூணு மாதத்துக்கு நம்ம வந்து சேர்த்து வாங்குறது நம்மளுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா மொத்தமாக வாங்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் காசு வந்து கொஞ்சம் குறைவாக, அதாவது கம்மியாகும் ஒரு. ஓகேங்களா? இப்போ ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா இந்தமாரி நம்ம மிச்சம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதை ஹோல்சேல் கடையாக நீங்கள் பார்த்து வாங்கினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஒரு ஆயிரரூபா வரைக்கும் நம்ம வந்து சிக்கனம் பண்ண முடியும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறியில் தாங்க. காய்கறி இல்லாமல் நம்ம சாப்பிட்றதா அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? அப்படிலாம் இல்லைங்க. இப்போ நம்ம காய்கறி வாங்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சந்தைக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு கூறு பத்து ரூபா இருபது ரூபா வேணா அந்தமாரி வாங்கிக்கோ. ஓகேங்களா? சரி கம்மி ரேட்டாக தானே இருக்கே அப்படின்னு நிறைய பேர் நிறைய காய்கறிலாம் வாங்கிட்டு காய் வந்து வீணாக போகக்கூடாது அப்படின்னு நினச்சி அதை வந்து சீக்கிரமாக சமைச்சு சமைச்சு சாப்பிட்ருவாங்க. ஓகேங்களா? இது ரெண்டாவது. ஆனால் இப்படி இருக்கும்போது நமக்கு வந்து காசு நிறைய செலவாகும். ஓகேங்களா? நம்ம கம்மி ரேட் அப்படின்னு நினச்சி வாங்குவோம், ஆனால் நிறையா வாங்கிடுவோம். ஸோ அந்தமாரி இல்லாமல் நம்ம வீட்டு வந்து ஒரு சொந்த வீடாக இருக்கட்டும், இல்லை வாடகை வீடாக இருக்கட்டும், பக்கத்தில் வந்து ஒரு காய்கறி போடுறதா இருக்கட்டும், ஒரு கீரையாக இருக்கட்டும், ஒரு தக்காளி மிளகாய் செடி இந்தமாரி செடிகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ பக்கத்தில் இடம் இல்லை, எனக்கு இடமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மாடி தோட்டம்லாம் நிறைய ட்ரெண்டிங்காக போயிட்டே இருக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் மாடியில் தான் தோட்டம் போட்டு அதில் வந்து பயிர் வச்சு செய்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்தமாரி நம்ம செய்யும்போது நம்மளுக்கு காசு வந்து இன்னமும் saving ஆகும். ஓகேங்களா? வீட்டில் உள்ளவங்கள்ட்ட வந்து நான் சந்தைக்கு போய் தான் காய் வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு காய்கறிக்கு ஒரு ஐம்பது ரூபா இருக்கட்டுமே, ஒரு வாரத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா நம்மளால் சேமிக்க முடிஞ்சால் ஒரு மாதத்துக்கு இரநூறுவா நம்மளால் சேமிக்க முடியும். ஓகேங்களா? இந்த இரநூறுவா இருந்தால் ஒரு சேமிப்பாக போடலாம். இப்போலாம் பார்த்திங்கன்னா மகளிர் குழுவே இரநூறுவா நம்ம கட்டி அந்த குழுவில் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்தமாரி இருக்கும்போது இந்தமாரி நீங்கள் சேமித்து வச்சிங்கன்னாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்நாக்ஸில் தாங்க. ஸ்நாக்ஸ் வந்து வெளியே வந்து நம்ம கடையில் போய் வாங்கினா ஒரு கிலோ இரநூறுவா இல்லை முந்நூறுரூபா அந்தமாரி ஐட்டம், அதாவது அதிகமாக ரேட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதே நம்ம நூறுரூவா போட்டு நம்ம வீட்டிலேயே நம்ம ஸ்நாக்ஸ்லாம் நீங்கள் தயார் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிலோ நூறுரூபாலேயே முடிஞ்சிடும். ஓகேங்களா? இது நம்மளுக்கு உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெளியே வந்து எதுவுமே வாங்காமல் வீட்டுக்குள்ளேயே செய்யறனால ரொம்ப நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே எங்கேயாச்சும் போகிறோம், ஏதாச்சும் சாப்பிட்ணும், ஏதாச்சும் ஷாப்பிங் பண்ணணும், அந்தமாரி தாட் வந்து என்றைக்கும் நான் நினைக்கவே கூடாது. வெளியே போனீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸே கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் இருக்கிறது அதிகமாக கடையில் வாங்கி அதிகமாக எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஆடம்பர செலவை நம்ம பண்ணுறதை குறைச்சிக்கிட்டாவே போதுமானது. ஆடம்பர செலவை நம்ம குறைச்சிக்கிட்டாவே நம்ம வந்து சேமிப்பு வந்து அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? அந்த காலத்துலலாம் பெரியவங்களாம் சொல்லுவாங்க, சிறு சிறு சேமித்தா அது பெருங்காலத்தில் வந்து நல்லா பெருகி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிக்கனங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களாகிய நம்ம வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சேமித்து வைக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த சேமிக்க காசில் ஒரு ஆடியோவோ ஒரு பேங்க்லேயோ நம்ம போட்டு வச்சிங்கன்னா கடைசியில் நம்ம பெரிய தொகையாக வரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.